எப்பா எங்களை பாசமா வளர்த்து விட்டு எப்பா நீங்க பாதியில போகலாமா?
ஹாய் ஹலோ வணக்கம். இது நம்ம பாடலாம் வாங்க மீடியா. நம்ம எதுக்கு வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பாரி பாடல் தான் பாட வந்திருக்கோம். நம்ம கூட யார் இருக்காங்கன்னா,
எனது ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சங்கவட்டம் கொட்டகொலை கிராமம். எனது பேர் வந்து லோக்கல் முனி ஒப்பாரி பாடகர். எல்லாம் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அப்படியே தட்டி விட்டுருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக பாடியிருக்காரு. நீங்கள் எல்லாருமே கேளுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா இறந்து விட்டால் மகன் மகள் எப்படி ஒப்பாரி பாடல் பாடுறாங்களோ அந்த மாதிரி பாடுறேன், கேளுங்க.
எங்க கோட்டை இடிஞ்சிடுச்சு, எங்க கோட்டை இடிஞ்சிடுச்சு, என்ன பெத்தெடுத்த கோபுரம் சாஞ்சிடுச்சு. எங்க கோட்டை இடிஞ்சிடுச்சு, என்ன பெத்தெடுத்த கோபுரம் சாஞ்சிடுச்சு. எங்க ஆலமரம் சாஞ்சிடுச்சு, எங்க ஆலமரம் சாஞ்சிடுச்சு, என்ன பெத்தெடுத்த அரச மரம் படுத்திடுச்சு. எங்களோட ஆலமரம் சாஞ்சிடுச்சு, என்ன பெத்தெடுத்த அரச மரம் படுத்திடுச்சு. எங்க இமயம் சரிஞ்சிடுச்சு, எங்க இமயம் சரிஞ்சிடுச்சு, என்ன வளர்த்த கோபுரம் சாஞ்சிடுச்சு. எங்களோட இமயம் சரிஞ்சிடுச்சு, என்ன பெத்தெடுத்த கோபுரம் சாஞ்சிடுச்சு. எப்ப எங்களை நீ வளர்த்த பெருமை என்ன, எங்களை வளர்த்த பெருமை என்ன, எப்பா நீக்கு இந்த ஊருக்கே தெரியும் சாமி.
எங்களை வளர்த்த பெருமை என்ன எப்பா இந்த ஊருக்கே தெரியும் சாமி. எனக்கு தங்க மாலை ஓரத்தில தங்க மாலை ஓரத்தில எப்ப அங்க தவிஞ்சிருக்கோம் கொத்த மல்லி. கீனா தாவி பறிக்கலானா ஒரு தகப்பனில்லா பாவியான. எப்பனிக்கு நான் தாவி பறிக்கலானா எப்பா நான் ஒரே தகப்பனில்லா பாவியான. அந்த பொண்ணு மாலை ஓரத்திலே அங்க பூத்திருக்கும் கொத்த மல்லி. நாங்க பூந்து பறிக்கலானா நாங்க பூந்து பறிக்கலானா நாங்க ஒரே அப்பா இல்லா பாவியானோ. ஐயோ நிக்கி நாங்க பூந்தி பறிக்கலானா எப்பா நாங்க அப்பா இல்ல பாவியானோ. எங்களை தோள் மேல நீ சுமந்து எங்களை தோள் மேல நீ சுமந்து எப்ப எங்களை பக்குவமாயின்றெடுத்து எங்களை பக்குவமாயின்றெடுத்து இந்த பரிகார நாட்டினிலே உயிர் பரிதாபமா போனதுங்க. எப்ப எங்களை பக்குவமாயின்றெடுத்து எங்கப்பா உயிரே பரிதாபமா போனதெங்க. எப்பா உன் தோள் மேல கிளி வளர்த்தி உன்னோட தொட மேல நடப்பழகி உன் தோள் மேல கிளி வளர்த்தே எப்பா உன் தொட மேல நடப்பழகி எங்களை பாசமா வளர்த்து விட்டு எப்பா நீங்க பாதியில போகலாமா? எப்பா நீங்க பாதியில போகலாமா? எப்பா எங்களை பாசமா வளர்த்து விட்டு எப்பா நீங்க பாதியில போகலாமா? எங்களை மடி மேல கிளி வளர்த்து எப்பா உன் மார் மேல நடப்பழகி எங்க மடி மேலே கிளி வளர்த்து எப்பா உன்னோட மடி மேல கிளி வளர்த்து எப்பா உன்னோட மார் மேல நடப்பழகி எங்களை நேசமா வளர்த்து விட்டு எப்பா நீங்க நேரம் பார்த்து போறீங்களா? எப்பா எங்களை நேசமா வளர்த்து விட்டு எப்பா நீங்க நேரம் பார்த்து போகலாமா? எனக்கு தங்க சுடுகாடு எப்பா எனக்கு தந்தி பேசும் ஆற்காடு, எனக்கு தந்தி பேசும் ஆற்காடு. எப்பா நீங்க தாண்ட நீங்க அந்த நாடு, எப்பா நீங்க தாண்ட நீங்க அந்த நாடு. நீ பெத்த மக்க நாங்கோ எப்பா தவிக்கிறோமே இந்த நாடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.